ஒவ்வொருவரும் தங்களின் பிறந்த நட்சத்திரத்திற்குரிய திருக்கோவில்களை அறிந்து கொள்வதும் அக்கோவில்களுக்கு சென்று வழிபடுவதும் மிக மிக அவசியம். இன்று நாம் காண இருப்பது புனர்பூசம். ராமபிரான் பிறந்த குருவின் நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வேலூர் அருகே உள்ள வாணியம்பாடியில் இருக்கும் ஸ்ரீ அதிதீஸ்வரர் ஆலயம் சென்று அடிக்கடி வழிபட்டு வர வேண்டும். கல்வி மேன்மை ஏற்படும். வாக்கு வன்மை, வாக்கு பலிதம் பெருகும். புனர்பூசம் புதன் இணைந்த நாளில் சென்று வணங்குவது ஈஸ்வரனின் அருளும் கலைவாணி அருளும் கிடைக்கும். 24 தலைமுறையாக உள்ள பாவங்கள் விலகும். அன்னதானம் செய்ய வேண்டும். வீட்டிற்கு மளிகை பொருட்களை புனர்பூசம் நட்சத்திரத்தன்று வாங்குவது சிறப்பு. இந்த நட்சத்திரக்காரர்கள் மற்றும் ஹோட்டல் தொழில் செய்பவர்கள் வாழை இலை போட்டு அன்னதானம் செய்து தன் பாவங்களை போக்கிக் கொள்ள வேண்டும். உற்றார் உறவினர் நண்பர்கள் பகை வளரவிடாமல் பார்த்து கொள்வதும் எல்லோரிடமும் இணக்கமாக போவதும் நல்லது. சாபங்களில் இருந்து தப்பிக்க இக்கோவிலுக்கு உறவினர்களுடன் சென்று அடிப்பிரதட்சணம் செய்து அன்னாபிஷேகம் செய்து அன்னதானம் செய்து வந்தால் வாழ்க்கையில் வளம் பெருகும். இது போன்ற ஆன்மீக குறிப்புகளுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.